இயக்குனர் ஜான் கிளாடி இயக்கத்தில் டி கே புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் பைரி. இதில் சையத் மாஜித், மேக்னா எலன், சரண்யா ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். பைரி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் வந்து it has been quite a journey for all of us and very ups and downs உள்ள ரொம்ப அமேசிங்கான ஜேர்னியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ட- படத்துக்கு நான் thanks சொல்ல விரும்புகிறது வந்து டைரக்டருக்கு ஜான் கிளாடி. ஆஹ் அவரோட முழுக்க முழுக்க அவருடைய சின்ன வயசில் பார்த்து வளர்ந்த ஒரு கதையை தான் வந்து படமாக பண்ணியிருக்காரு. ஸோ அதோட ஆத்தென்டிசிட்டி அவ்வளோ அழகாக இருக்குது படத்தில். அவர் தான் என்னை உள்ளே கொண்டு வந்தார். அண்ட் ரொம்ப அருமையாக ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாத மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட டெடிகேஷன் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆஹ் என்னோட ஸ்டூடியோ வந்து வேளச்சேரியில் இருக்கும். இவர் சாலிகிராமமில் இருப்பார். எனக்கு கால் பண்ணிவிட்டு எப்போ ப்ரோ மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்பார். எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடியே சொல்லிவிடுங்க அப்படின்னுவார். ஓகே, பிஸியாக இருப்பார் போல் அப்படின்னு நினச்சேன். பட் என்னென்னா சாலிகிராமம்ல வந்து சைக்கிள்லேயே வருவார் வேளச்சேரிக்கு கம்போசிங்காக. அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்தார். நான் அந்த டெடிகேஷன் பார்த்தோன்னே டிசைட் பண்ணிட்டேன், இந்த படத்தை நம்ம கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. So thank you for bringing me on board bro. அடுத்து வந்து சையத் ஹீரோ. அவர் வந்து ஹீரோவாக மட்டுமே இல்லாமல் இந்த படத்தில் வந்து நிறையா ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்காரு. ஆஹ் நம்ம ப்ரொடியூசர் சாரோட ரெப்ரசன்டேட்டிவாகவே இருந்திருக்காரு. படத்தை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுல ரொம்ப முக்கியமான பர்சனாக இருந்திருக்காரு. ஆஹ் அவரோட பெர்ஃபார்மன்ஸும் சரி, அவரோட ரியல் வேர்ல்டு ஆட்டிடியூடும் சரி, என்னை ரொம்பவே ஆஹ் ஈர்த்துருச்சு அவர்கிட்ட. So thank you Syed for making this movie an amazing thing. And அடுத்து ப்ரொடியூசர் துரைராஜ் சார், இந்த படத்தை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி ஆம், இந்த டீமை சப்போர்ட் பண்ணி ஒரு நியூ கமர்ஸ் எல்லாரையுமே பெருசாக கொண்டு வந்ததுக்கு thank you so much. And Sakthi அண்ணா, இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் எதுவாக இருந்தாலுமே நல்ல படங்களாக இருந்தால் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு சக்தி அண்ணா. இந்த படத்தையுமே வந்து அஹ், பார்த்துட்டு உடனே இம்ப்ரெஸ் ஆகி சப்போர்ட் பண்ணி இப்போ வரைக்கும் இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா அதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி காரணம் சக்தி அண்ணா தான். இந்த ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் எங்களுக்கு கிடைச்சது. So thank you for that. இப்போது டெக்னீஷியன்ஸ் பற்றி சொல்லணுன்னா அஹ், வசந்த் டிஓபி. இந்த படம் பார்த்துருப்பீங்க நீங்கள், ஸோ ஒரு சீனும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ லைவாக ஷூட் பண்ணியிருக்காங்க. யூனிட் கிடையாது, பெரிய லைட்ஸ் கிடையாது, அவைலபிள் லைட்ஸில் வந்து சூப்பராகவே எடுத்திருக்காரு. So cameraman has done an exceptional work. நான் மியூசிக் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அவர் ஒரு பெரிய பார்ட் அதில் ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் எடிட்டர் சதீஷ், அவர் வந்து ஆம், அஹ் எவ்வளோ ஃபுட்டேஜ்னு எனக்கு தான் தெரியும். அஹ் ஏன்னா நான் ரஷஸ்லாம் பார்த்துருக்கேன். அவ்வளோத்தையும் வந்து ஸ்கிம் பண்ணி ஒரு வேர்ஷன் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அதில் மல்டிபிள் வேர்ஷன்ஸ் பண்ணி எல்லாரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கும் பண்ணுறது வந்து ரொம்பவே டைம் எடுத்து ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணியிருக்காரு. பியூட்டிஃபுல்லான எடிட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காரு. So he is also very instrumental in this film being like this.